ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைகளுக்கான நிறைய நல்ல விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பெண்களுக்கான சில சிம்பிள் பியூட்டி டிப்ஸ் அண்ட் வந்து பெண்களை முடிஞ்ச வரையும் எப்படி வந்து ஃபேமிலியில் கொஞ்சமாச்சும் வந்து அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும், ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அதே மாதிரி ஒரே ஒரு ஐலைனரை வச்சு எப்படிலாம் வந்துட்டு நிறைய ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும், ஸோ இதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ கட்டாயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மெயினாக ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ நம்ம சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Jas life style tips. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் இது மாதிரி டிப்ஸ்க்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ டிப்ஸ் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு வந்து ப்ரௌன் ஷீட்டோ அல்லது வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டோ வந்து நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு புக்கில் வந்து கவர் போட்டு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி போடும்போது நீங்கள் எப்போவுமே வந்து ஒன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவே வாங்கிக்கோங்க. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா உழைக்கும், சீக்கிரமாக வந்து பிஞ்சு போகாது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து புக்கில் வந்து இப்போ எல்கேஜி யூகேஜிலாம் இருக்கிறாங்க அப்படின்னும் போது நிறைய வந்து கொஞ்சம் அந்த புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க அந்த அட்டையில் வந்து இருக்கிறத பார்த்துட்டு. ஸோ அதனால் நீங்கள் அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த என்ஜாய்மெண்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் அவாய்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து லேபிள் வந்து ஆல்ரெடி புக்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தனியாக வந்து லேபிள் வாங்கி ஒட்டணும்னு அவசியம் இருக்காது. அண்ட் வந்து மழை இது வந்தால் கூட அது வந்து இந்த அட்டை வந்து சீக்கிரமாக நனைஞ்சு போகாமல் பிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து கொஞ்சம் இது வந்து ப்ரௌன் ஷீட்டை விட இது கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். இருந்தால் நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா நல்லா ரொம்ப நாளைக்கு உழைக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டாப்லர் பின் போட மறந்துடாதீங்க. இப்படி போட்டோன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரமாக வந்து பிஞ்சு வந்துடாது. ஓகேங்களா? ஸோ இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்ன அப்படின்னா, ஸோ வேஸ்ட்டான ஹேர் பின் தாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேர் பின் வந்துட்டு உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு சின்னதான அழகாக வந்து ஒரு ஹேர் பின் வந்து நம்ம ரெடி பண்ண முடியுங்க. ஸோ உடஞ்சி போன இந்த மாதிரி ஹேர் பின் வந்து ஒரு சைடு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஆப்போசிட்டில் வந்து ஃபோல்டு பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான ஒரு ஹேர் பின் வந்து புதுசாக சின்னதாக ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அழகாக பூ குத்துறதுக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டைலாக வந்து ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தூக்கி போட்டுறாதீங்க. இது மூலியமாகவும் கண்டிப்பாக வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் தேர்ட் என்ன அப்படின்னா, ஸோ இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேர் அண்ட் லவ்லி க்ரீம் எதாவது யூஸ் பண்ணும்போது ரொம்ப பெருசாக அப்படியே வாங்கி வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணாமல் சிம்பிளாக உங்களுக்கு தேவையானது மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா வாங்கி வச்சது வேஸ்ட் ஆகிடும், அதனாலே காசு வேஸ்ட் ஆகிடும், அந்த க்ரீமும் வேஸ்ட் ஆகிடுங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வாங்கி ஒரு சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. பத்து ரூபா டுவெண்ட்டி ருபீஸில் வாங்கி வைங்க.
நீங்கள் பெருசாக வாங்கும்போது என்ன ஆகும்னா குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா வாங்கும்போது உங்களுக்கு அந்த இது அந்த பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபோர், இது என்ன அப்படின்னா இப்போ வேஸ்ட்டான கட்டை பேருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிட்ஸுடைய டாய்ஸ் எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். ரொம்ப போட்டு நாட் போட்டுலாம் வச்சிங்கன்னா உள்ளே தேடி எடுக்கும்போது குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் கீழே எடுத்து கொட்டிடுவாங்க. அப்படியே கொட்டினாலும் திருப்பி எடுத்து வைக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ தான் அவங்க அழகாக வந்து எடுத்து வச்சுட்டு அவங்க எங்கே பிளேஸில் வைக்கணுமோ கரெக்டாக வைப்பாங்க. இந்த நல்ல பழக்கம் கண்டிப்பாக வந்து பெரிய வயசு வரையும் வரும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க. அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஹேர் கட்டிங் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே இந்த ட்ரிம்மர்லாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த ஃபீலிங் வந்துட்டு நீங்கள் எடுத்தோன்னே டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து கூட்டி போகாதீங்க. வீட்லேயே வந்து நீங்கள் ஜஸ்ட் லைட்டாக வந்து அந்த ட்ரிம்மர்னால் எப்படி இருக்கும், எப்படி இந்த சவுண்டு வர்றது, அதை ஃபீல் பண்ணுறது. நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பயப்படுவாங்க, ரொம்ப கூசும் அவங்களுக்கு வந்து ஹேர் கட்டிங் ட்ரிம்மிங்லாம் பண்ணும்போது. ஸோ இது ஜஸ்ட் வீட்டில் நீங்கள் வந்து அது எப்படி இருக்குன்றதை ஃபீல் காமிச்சிட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி அப்பப்போ வந்து ஜஸ்ட் லைட்டாக காமிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஷாப்புக்கு கூட்டி போகும்போது குழந்தைங்களை வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க, பயப்பட மாட்டாங்க. இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் குழந்தைங்களுக்கு. அண்ட் டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு லாங் ட்ராவலாக போகிறோம், வெளியூரில் ஒன் வீக் அந்த மாதிரிலாம் ஸ்டே பண்ணி போகும்போது, இல்லை வீட்லேயே நீங்கள் அழகாக வந்து அழகாக சிம்பிளாக ஃபேஸ் வாஷ் வந்து ஒரு ஸ்க்ரப்பிங் டைப்பில் வந்து பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு மாமாயத்துலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்து உப்தன் ஃபேஸ் வாஷ் கண்டிப்பாக நிறைய பேர் கேள்விப்பட்டீங்க. இது வந்து எல்லா ஸ்கின்னுமே வந்து சூட் ஆகும் கொடுத்துருந்தாங்க. And paraben free and dermatology டெஸ்டடும் கூட. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது, எல்லா ஸ்கின்னுக்குமே நல்லா சூட் ஆகும் தான் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு எப்படி இருந்ததுன்னா நான் யூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாகவும் அண்ட் பிரைட்னஸாகவும் கண்டிப்பாக கொடுத்தது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்கேஸ் இந்த மாதிரி உடனடியாக வந்து ஒரு ஸ்க்ரப்பிங்கும் வேணும், நல்லா ஃபேஸ் வாஷும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆனால் அதே
சேம் பிராண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபேஸ் க்ரீம் கொடுத்துருக்காங்க, க்ளோ க்ரீமும். அதையுமே வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே சாஃப்ட்னஸ் கொடுத்தது. நான் வந்து என் பையனுக்கு யூஸ் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. Okay, and tips number seven, so இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்காகவும் நம்ம ஹேருக்காகவும் மெயினாக இது கொடுத்துருக்காங்க.
என்ன?
நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலைன்னு வந்துட்டு தன்னை வந்து நம்மளோட பியூட்டியை வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஹேரு ஸ்கின் எல்லாமே வந்து டல் ஆகிடும் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம். ஸோ அதை வந்து ஓரளவுக்கு நம்ம ஹேரையும் நம்ம ஸ்கின்னையும் வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒன் டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக வந்து இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். எக்குடைய வெள்ளை கரு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஹேருக்கும் அப்ளை பண்ணால் ஃபேஸ்க்கும் நல்லா அப்ளை பண்ணலாங்க. ரொம்பவே வந்து நல்லா ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும், பிம்பிள்ஸ்லாம் வராமல் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஹேரில் வந்து டேண்ட்ரஃப் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும், நல்ல ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட்
டிப்ஸ் நம்பர் எயிட், இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கான சேவிங்ஸ் டிப்ஸ் தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து கட்டாயமாக வந்து சேவிங்ஸ் வந்து சொல்லி தரணுங்க. ஸோ அப்போ தான் வந்து ரொம்ப வந்து அவங்க காசு செலவு பண்ணாமல், ரொம்ப ஆடம்பரத்தை வந்து லைக் பண்ணாமல் சிம்பிளாக வந்து கரெக்டாக எளிதாக வாழணும் அப்படின்ற பழக்கத்தை கண்டிப்பாக வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த டாய்ஸ் வந்து ஒன் டைம் வாங்கி கொடுத்தான் சேவிங்ஸ் பாட்டில். ஸோ இது வந்து மெயினாக என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நாளைக்கு இப்போ எதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிச்ச காசு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் கவரில் போட்டு தான் கொண்டு வருவேன். அதை எடுத்து என்ன பண்ணுவேன்னா, மம்மி நான் வந்து உண்டியல் எடுத்து போகிறேன்னு சொல்லிட்டு அவனே ஆட்டோமேட்டிக்காக பழகி அந்த உண்டியல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தோம் குறைஞ்சது வந்து தொள்ளாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து சேர்ந்ததுங்க. ஸோ மெயினாக இது வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர மிச்ச காசு மட்டும் கிடையாது. அவனே வந்து டேடிகிட்ட போய் கேட்பான், டேடி நான் வந்து உண்டியலில் போடுறதுக்கு காசு கொடுங்க, ஒரு பத்து ரூபா கொடுங்க, டுவெண்ட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவனே கேட்பான். சில நேரம் வந்து பார்த்தோன்னா சேமிக்கணுன்ற மாதிரில நூறுரூபா கூட கொடுத்துருக்கேன் நான். ஸோ எப்போவுமே வந்துட்டு கிட்ஸுங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி பழக்கத்தை கண்டிப்பாக பழக்க கொடுங்க, சரிங்களா? டிப்ஸ் நம்பர் நைன் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பொட்டு வைக்கிறதுங்க. ஸோ பொட்டு வைக்கும்போது நம்ம நார்மலாக கண்மையில் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கையிலையும் படும். அதை போய் நிறைய பேர் வந்து சுவரில் இல்லை ட்ரெஸ்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐலைனர் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சிம்பிளாக குயிக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி வந்து பொட்டு வச்சு அழகாக ரவுண்டில் வச்சு விட்லாங்க. சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மெயினாக வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் நீட்டாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் டென் என்ன அப்படின்னா, அதே ஐலைனர் வச்சு நம்முடைய ஒயிட் ஹேர்ஸ் அங்கங்கே வந்து ரொம்பலாம் இருக்காது, சின்ன சின்ன ஒயிட் ஹேர்ஸ்லாம் அங்கங்கே இருக்கு இல்லைங்களா. ஸோ நம்ம வந்துட்டு மேக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் கிளம்பும்போது லைட்டாக இந்த மாதிரி வந்து வெள்ள முடியாதா தெரியுதுன்னா இந்த ஐலைனர் வச்சு அழகாக வந்து நம்ம ஹைட் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக மேலே வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து ஒயிட் ஹேர் வந்து நல்லா பிளாக் கலராக சேஞ்ச் ஆகிடும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் லெவன் என்ன அப்படின்னா, நம்ம நெயில் பாலிஷ்லாம் வச்சுட்டு அதை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர்லாம் வாங்கி அதுக்கு காசு ஸ்பெண்ட் பண்ணி அதை போட்டு எடுத்து இது பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் சிம்பிளாக அழகாக நீங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து எல்லா பேருமே கிளிப் வச்சுருப்போம் இல்லைங்களா. இது வந்து சொல்ல கிளிப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிளிப்பை வச்சு நீங்கள் அழகாக வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடுங்க. சூப்பராக ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண முடியும். அப்புறமா லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணியோ அல்லது தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா தொட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா அழகாக ஷைனிங் ஆகிடும் நெயில் வந்துட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான நெயில் பாலிஷ் நீங்கள் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் டிப்ஸ் நம்பர் டுவெல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிளிப்பு வந்து லைட்டாக பட்டை ரிமூவ் ஆயிடுச்சு இல்லை கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டுருவீங்க நிறைய பேர். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இது வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து நெயில் பாலிஷ் உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ, இல்லை ரெட் கலரில் வேணுமோ, இல்லை மோஸ்ட்லி வந்து பிளாக் கலர் தான் இந்த மாதிரி கிளிப்பு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம பிளாக் கலர் நெயில் பாலிஷ் இருந்ததுன்னா அதை வாங்கி லைட்டாக அங்கங்கே ஓவர் கோட்டிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் காஞ்ச பிறகு எடுத்து யூஸ் பண்ணோம்னா அழகாக வந்து புதுசு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக புது கிளிப்பு வாங்கணும் அவசியமும் கிடையாது, சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் தேர்ட்டின் என்ன அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வளையலில் வந்து கோட்டிங் போயிடும். இதே மாதிரி சேம் நம்ம வந்து கிளிப்புக்கு யூஸ் பண்ண மாதிரி தான் வளையல் போயிடுச்சு, இல்லை கலர் வந்து நீங்கள் லைட்டாக சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்கன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி பிடிச்ச ஓவர் கோட்டிங் வந்து நெயில் பாலிஷ் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச கலரில் ரெடி ஆகிடுங்க. இன்கேஸ் தோ பட்டை எது விரு உறிஞ்சிருந்தது அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக இதை அப்ளை பண்ணிங்கன்னா கரெக்டாக ரெக்டிஃபை பண்ண முடியும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபோர் இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து லிப்ஸ்டிக்லாம் வாங்கும்போது இன்கேஸ் தெரியாமல் மேட் ஃபினிஷ் வாங்கிட்டோம், இல்லை மேட் ஃபினிஷ் பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு மேலே கொஞ்சம் ஷைனிங்காக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிப் பாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக அப்படியே ஓவர் கோட்டிங் கொடுத்து விட்டிங்கன்னா அழகாக ஷைனிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபினிஷிங்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபிஃப்டீன் என்ன அப்படின்னா நெயில் பாலிஷ் வச்சு பொட்டு வைக்கிறதுங்க. இன்கேஸ் நிறைய எமர்ஜென்சி நேரத்தில் வந்து பொட்டு நம்ம தேடும்போது கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொட்டை வச்சு நம்ம அழகாக திஸ்டிக்காகவும் பொட்டு வச்சுக்கலாம். அண்ட் அழகாக வந்து நம்ம வந்து நெத்திலையும் கூட பொட்டு வச்சுக்கலாம். சில நெயில் பாலிஷ் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் மைல்டாக எரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா வைக்க வேண்டாம். மற்றபடி நார்மலாக எரிச்சல் எதுவும் கொடுக்கலாம். அந்த நெயில் பாலிஷ் வந்து நீங்கள் அழகாக போட்டால் கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் அழியாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க நான் ஷேர் பண்ணிக்க இந்த ஃபிஃப்டீன் டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வரும். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னுக்கு போட்ட வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, போய் பாருங்கள். நன்றி.